அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. இன்றைய நாம் பார்க்க இருக்கின்ற வர்ம இலக்கு முறையில் மஞ்சாடி காலம் என்ற ஒரு வர்மத்தை பற்றி சிந்திக்கிறோம். கவுளி காலத்திலிருந்து ஒரு விரல் கீழே ஆள்காட்டி விரல் எலும்பு சார்ந்த பகுதி ஆட்காட்டி விரலின் மூணாவது மொழிக்கும் கவுளி காலத்திற்கும் நடுவில் அமைந்துள்ளது. இது எப்படி இயக்குவது? மஞ்சாடி காலத்தை கை கட்ட விரல் பக்கவாட்டு நுனி பகுதியால் தொட்டு லேசாக நரம்பை விலக்கி உள்ளழுத்தி கொண்டு நோயாளியின் கையை தோள்பட்டை வரை உயர்த்தி செல்ல வேண்டும். பிறகு அழுத்தத்தை விலக்கி கொண்டு கையை கீழே இறக்கிச் சொல்ல வேண்டும். இதே போன்று 3 முறை செய்ய வேண்டும். இதனால் என்ன பயன் கிடைக்கும்? கை தோள்பட்டை வலி நீங்கும், இயக்கமற்ற கைகள் இயங்கும், கழுத்து பலன் கிடைத்து கழுத்து வலி நீங்கும். நடு 3 விரலால் புறங்கை வாக்கில் மஞ்சாடி காலத்தை கவ்வி பிடிக்க உயிரை காக்கும் அடங்கலாக மஞ்சாடி காலம் பயன்படுகிறது. குறிப்பாக மஞ்சாடி காலத்தில் அதிக அழுத்தம் கொடுத்து தவறுதலாக இயக்கியதால் கைவலி ஏற்பட்டால் மணிக்கட்டின் இரு ஓரங்களிலும் உள்ள பள்ளங்களை கட்ட விரலால் ஆள்காட்டி விரலால் ஒரே நேரத்தில் மிதமாக அழுத்திவிட கைவலி நீங்கும். இது அதனுடைய குறிப்பு. சில பேர் மாத்திரைகள் அதிகமாக கொடுத்து விட்டோம்னா அதனாலேயே வலி வந்துடும் சில பேருக்கு. அந்த வலி போக்குவதற்காக தான் இந்த குறிப்பு என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் சொல்லுறேன், மஞ்சாடி காலத்தில் அதிகமாக நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டீங்க தவறுதான முறையில் அப்படின்னு நினச்சிங்க. அப்போ அவருக்கு வலி அதிகமாக இருக்குப்பா முன்னை விட அப்படின்னா மணிக்கட்டினுடைய இரு ஓரங்கள், உள்பக்கமாக இருக்கக்கூடிய மணிக்கட்டினுடைய இரு ஓரங்களையும், அதாவது அக்குபஞ்சர் முறையில் பார்த்தீங்கன்னாக்கா H7 LU9 என்ற 2 பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது நடு மையத்திலிருந்து அப்படியே ரெண்டு பக்கமும் தடவி விடணும். தடவி விட்டோன்னா P6லேருந்து வச்சுங்களேன், P6லேருந்து அப்படியே இழுத்து கொண்டு போய் அந்த H7லேயும் LU9லேயும் கொண்டு விடணும். இப்படி நாம் செஞ்சு விட்டோம்னா அந்த வலி உடனடியாக அவருக்கு நீங்கள் கொடுத்த வர்மத்தினால் ஏற்பட்ட வலி உடனடியாக தீர்வும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறு காணொலியாக, அதாவது வாய்ஸு செய்தி ஆனால் படம் போட்டிருக்கிறோம், இதை நீங்கள் முறையாக தெரிந்து கொண்டு செய்து பயனடைய வேண்டுகின்றேன். ஓம் குருகாந்தைசாய சச்சிதானந்த சிவம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.